உங்க வீட்டுக்கு குலதெய்வத்தை கொண்டு வந்து அந்த குலதெய்வத்தை நிரந்தரமா உங்க வீட்டுல வச்சு நீங்க வழிபாடு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இந்த ஒரு பொருளை உங்க வீட்டுல வச்சு விளக்கேத்தும் பொழுது உங்க குலதெய்வம் உங்க வீட்டை தேடி ஓடி வரும். இந்த பொருள் எதுல பண்ணியிருக்காங்க, இதுல என்னென்ன பொருள் போட்டு எப்படி குலதெய்வத்தை அழைக்கிறது, எப்படி அந்த குலதெய்வத்துக்கு நம்ம விளக்கேத்தி வழிபாடு பண்றதுன்றத வீடியோக்குள்ள டீட்டெயில்டா பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ நீங்க தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டரில் மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தாங்க நம்மளோட ஷாப் இருக்கு. ஷாப்புக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7:30 மணி வரைக்கும் இருக்கு. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெறலாம். எதனால நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிருஷ்டி ஒளின்றது நார்மல் கடை கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உங்க பிரச்சனை என்னமோ அந்த பிரச்சனைக்கேற்ற பொருள் நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா குலதெய்வ தீப வழிபாடு. குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய இடத்துல என்ன பண்றாங்கன்னா, குலதெய்வ வழிபாடுன்னும் போது ஒரு மண் பானை எடுத்து அந்த மண் பானையில நிறைய கல்லுப்பு போட்டு அதுக்கு மேல ஒரு எலுமிச்சை பழம் வச்சு சந்தனம், குங்குமம், விபூதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பவுடர் போட்டு அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வைக்கிறாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய். இப்போ ஒரு கோவிலுக்கு போறோம்னா தேங்காய் பூ பழம் வாங்கிட்டு போறோம். எதுக்குன்னா அர்ச்சனை பண்ணுங்க சாமி அப்படின்னு கேட்குறோம். ஒரு கலச நிப்பாட்டுறோம் அப்படின்னா ஒரு தேங்காவை தான் வைக்கிறோம். முக்கண் கொண்ட தேங்காய் இருக்கு, ஒற்றைக்கண் தேங்காய் இருக்கு, ரெட்டைக்கண் தேங்காய் இருக்கு. இதே போல குலதெய்வத்துக்காக பிரத்யேகமாக இதுல பூஜை பண்ண தேங்காயில இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கார்விங் பண்ணி எடுத்திருக்கிறோம். ஸோ இந்த தேங்காய் செல், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தடிமனாக இருக்கும். இந்த தேங்காய் ஷெல்லில் நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த கல் உப்பை போட்டு ஒரு எலுமிச்சை பழம் வச்சு 3 வேப்பலையை வச்சு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம், குங்குமம், விபூதி, அதுக்கப்புறம் ஜவ்வாது பவுடர் போட்டு ஒரு பச்சை கற்பூரம் வச்சு இந்த தேங்காய் செல் மூடிய மேலே மூடிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அகல் தீபத்தை வச்சு இழுப்ப எண்ணெயில நம்ம கிட்ட குலதெய்வத்தோட அனுகிரகம் பெற அப்படின்னு ஒரு ஆயில் இருக்கு. அந்த இழுப்ப எண்ணெயில அந்த குலதெய்வ அனுகிரகம் பெற ஆயிலை கலந்து இரட்டை திரி போடணும். அந்த ரெட்டை திரி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சத்தூளால் நல்லா உருட்டிக்கணும். அந்த அகல் விளக்குள்ள 1 ரூபா காயினோ இல்லை 5 ரூபா பித்தளை காயினோ நீங்கள் வந்து உள்ள போடணும். ஒரு பச்சை கற்பூர துண்டு போட்டு கிழக்கு முகமாவோ அல்லது வடக்கு முகமாவோ டெய்லி ஏற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னம்னாலோ, இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றினீங்கனாலோ உங்க குலதெய்வம் அது எங்க இருந்தாலும் சரி, நீங்க குலதெய்வ வழிபாடு அற்று போயிருந்தாலோ, இல்லை உங்க குலதெய்வ கட்டுல இருந்தாலோ, இல்லை உங்க குலதெய்வம் உங்க மேல கோபத்துல இருந்தாலோ, இல்லை உங்க குலதெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண முடியாத நிலையில இருந்தாலோ, இல்லை நவகிரகத்தினால நீங்க பீடிக்கப்பட்டிருந்தாலோ, இல்லை இறந்தவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்காம இருந்தாலோ, இந்த இதை விளக்கேற்ற வர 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 அந்த பிரச்சனை எல்லாம் தீந்துரும். இப்போ நான் எதுக்கு இந்த மூடியை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள நீங்கள் கல் உப்பு போட்டு எலுமிச்சை பழம் வச்சு வைக்கிறீங்கன்னா, இப்போ நார்மலாக நீங்கள் தீபம் வைக்கும் பொழுது அந்த ஆயில் வழிஞ்சு ஊற்றுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இதில் இப்படி இப்படி இருக்கிற அந்த தேங்காவை தானே நம்ம எடுக்கிறோம். ஸோ அதோட மேல் மூடி தான் இது. அப்போ நீங்கள் இப்படி வைக்கும் பொழுது ஆயில் இதுலேயே தேங்கி நிற்கும். நீங்கள் அழகாக எடுத்து வெளியில் கொட்டிடலாம், தொடச்சி வச்சுக்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த தீபத்தை ஏற்றும் போது பாருங்க, கீழே தேங்காயிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டும் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தேங்காய் ஷெல்லையே நீங்கள் வந்து இப்படி வைக்கும் பொழுது கீழே பிரம்மதானியம், பிரம்மதானியம்னா ஒன்றும் இல்லைங்க, நெல் இருக்கு இல்லைங்களா, அரிசிக்கு முன்னாடி வரக்கூடிய நெல்லை நீங்கள் ஒரு தட்டில் பரப்பி அந்த தட்டுக்கு மேலே நீங்கள் இந்த நெல் பரப்பின தட்டுக்கு மேலே இந்த விளக்கை வச்சுட்டு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றலாங்க. மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது இப்போ நான் வந்து 1ஆம் தேதி இது பண்ணிட்டேன்னா அடுத்த மாதம் 1ஆம் தேதி இந்த கல் உப்பெல்லாம் எடுத்து ஓடுற தண்ணிலேயோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துலையோ குளத்துலையோ வந்து கொட்டிடணும். அந்த எலுமிச்சை பழத்தையும் அதில் போட்டுடணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ண பண்ண என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாம் விலகி ஐஸ்வர்யத்தை கொடுக்க உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக உங்கள் வீடை தேடி ஓடி வரும். நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணி அவங்களோட ஆசீர்வாதம் பெறுறது ஒரு ரகம், குலதெய்வத்தை உங்க குலத்தை காக்கிறதுக்காக தேடி ஓடி வர வைக்கக்கூடிய ரகம் தான் இது. ஸோ எப்பயுமே தேங்காய்க்கு வந்து வலிமை உண்டு. எதனாலனா நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம், ஒரு தேங்காய் உடச்சி பார்க்குறோம், அழுகிடுதுன்னா இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். அதனால தான் அந்த தேங்காவை வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா முறையாக கிளென்ஸ் பண்ணி இது பண்ணியிருக்கிறோம். ஸோ சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவோட இதெல்லாம் தெரியும், இது வந்து கிளியராக நம்ம வார்னிஷ் போட்டிருக்கோம், அதில் வந்து வார்னிஷ் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இல்லை நீங்கள் கல் உப்பு போட்டு நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். 100% உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறத நீங்கள் அனுபவபூர்வத்தில் பார்க்கலாம், மற்றவங்க சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் இல்லை விளக்கேற்ற விளக்கேற்ற உங்கள் குலதெய்வம் உள்ள மகிழ்ந்து உங்கள் சொப்பனத்தில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதை கண் கூட பார்க்கலாம். அதுக்கு இந்த தேங்காய் இதுவும் வேணும், குலதெய்வத்தோட அனுகிரகம் பெற ஆயிலும் வேணும். ஸோ விருப்பம் உள்ளவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கி உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை கொண்டு வந்து நல்ல வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.